எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து நம்ம புளி சாப்பாடு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கால் கிலோ புளி எடுத்திருக்கோம். அது நல்லா கரைச்சி விட்டு கொதிய வச்சு அதை வந்து அப்புறம் கடைசியில் பொ பருப்புக்கு பொடியை நுணுக்கி நம்ம வந்து அதை போட்டு எப்படி தா கடைசியில் தாங்க தாளிக்க போகிறோம், பார்க்கலாம் வாங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். யாராவது இந்த மாதிரி செஞ்சுருக்காங்களா என்னன்னு தெரியல, ஆனால் நாங்கள் இப்படி செய்வோம். கோவில் புளியோதரையை விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் செஞ்சு வச்சுக்கலாம். ஒரு வாரத்துக்கு வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம கால் கிலோ புளி எடுத்திருக்கோம். இது வந்து புளி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் சூடுபடுத்தி வச்சுக்கலாம். அப்போ தான் நல்லா சாறு இறங்கும். இப்போ பாருங்கள், அடுப்பில் வச்சாச்சு. தண்ணி வந்து சூடு ஏறட்டும், அதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம். இது வந்து சூடு ஏறின உடனே இறக்கிடுங்க. ரொம்ப சூடு ஏறுனுச்சுன்னா நம்மளால் கரைக்க முடியாது. அதனால் சூடு ஏறின பிறகு இறக்கிட்டு கரைச்சி கொதிய வைக்கும்போது நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கரைச்சாச்சு. இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி மாதிரிக்கு உங்களுக்கு இருந்தால் தான் அடியில் இருக்கிற அந்த குப்பை ஓடெல்லாம் வரும். கொஞ்சம் இந்த மாதிரிக்கு தண்ணி மாதிரிக்கு கரைச்சிக்கோங்க. கொதிக்க வைக்கும்போது நம்மளுக்கு சரியாக இருக்கும். இப்போ நம்ம மூணுல மூணுலேருந்து நாலு தடவை நல்லா வந்து வடிகட்டியாச்சு. இப்போ வந்து கொதிக்க வைக்க போகிறோம். இதை அப்படியே தூக்கி அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சு தண்ணி தூக்கி வச்சாச்சு. உப்பு வந்து சேர்த்துக்கோங்க, கல் உப்பு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் உரைக்கும். ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் ஒரு முக்கால் ஸ்பூன் சேர்த்துருக்கோம். பெருங்காயம் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நம்ம பொடி செய்யும் போது அப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பொங்கு வராமல் இருக்கிறதுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் வச்சிங்கன்னா உங்களுக்கு பொங்கு வராது. அதனால் கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் கொதிக்க வச்சுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும், அதுக்கப்புறமா பார்க்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் ஓப்பனாக இருக்கிற மாதிரி மூடிக்கோங்க, அப்போ தான் பொங்கு வராது. இப்போ புளி சாதத்துக்கு நம்ம பொடி பண்ணுறதுக்கு வந்து நம்ம எல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து வெந்தயம் ஒரு ஸ்பூன் தனியாக வறுத்துக்கோங்க. பருப்புலேயே சேர்த்து வறுத்தோம்னா வள வளன்னு இருக்கும். அதனால் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் வந்து தனியாக எடுத்து வெடிக்கணும்.
ம்.
வெடித்த பிறகு அதுக்கப்புறமா நல்லா கொஞ்சம் வறுபட்ட உடனே சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து பொன்னிறமாக வறுத்தா போதும். மிக்சி வந்து ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அடுத்தது எள்ளு, எந்த எள்ளாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதுவும் நல்லா வெடித்த பிறகு வறுத்து எடுத்துக்கலாம்.
பாருங்கள், எள்ளும் இந்த அளவுக்கு நல்லா வாசனை வரும் வரைக்கும் கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்து அதுலேயே சேர்த்துக்கலாம் மிக்சி ஜாரில். பருப்பு வறுக்கிறதுக்கு மட்டும் சும்மா ஒரு கால் ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் மட்டும் போதும். என்னென்னு பார்த்துடலாம். கடலைப்பருப்பு, உளுந்து, காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் சேர்த்துக்கோங்க. மல்லி வந்து நல்லா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ஒவ்வொன்றா சேர்த்து நம்ம வறுத்துக்கலாம். பருப்பு வந்து கொஞ்சம் செவந்த பிறகு அதுக்கப்புறமா மல்லி சேர்த்து நம்ம வறுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு செவந்த பிறகு மல்லி விதையை சேர்த்துக்கலாம். சிம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு பெரட்டி பெரட்டின பிறகு மிளகாய் வத்தலை சேர்த்து கொஞ்சம் நல்லா வறுபட்டவுடனே நம்ம இறக்கிடலாம். இப்போ பாருங்கள், வறுத்தாச்சு. அடுப்பை அணைச்சிட்டு இதில் வந்து இன்னும் ஒரு அரை ஸ்பூன் வந்து பெருங்காயம் சேர்த்து பெரட்டிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். இப்போ லைட்டாக அந்த மாதிரி பெரட்டிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம பொடி பண்ணிக்கலாம் கொஞ்சம் சூடு ஆறின உடனே. இப்போ பாருங்கள், பாதி வந்து குழம்பு கொதித்த பிறகு அதுக்கப்புறமா வந்து வெல்லம் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு சிறிய துண்டு வெல்லம் வந்து சேர்த்திங்கன்னா அந்த புளிப்பு தன்மை வந்து கொஞ்சம் அடக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து தண்ணி மாதிரிக்கு இருந்தால் போதும்.
இப்போ பொடி போட்டால் சரியாக இருக்குங்க.
அப்போ தான் அடுப்பை சிம்மிலேயே வச்சுட்டு பொடியை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வந்து நர நரன்னு இருக்கணும், ரொம்ப பொடியாக இருக்கக்கூடாது. பாருங்க, இந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் நர நரன்னு இருந்தால் தான் நம்மளுக்கு சரியாக இருக்கும். இப்போ சேர்த்துட்டு நம்ம அடுப்பை அணைச்சிடலாம். ஒரு கிளறி விட்டுக்கோங்க. ரொம்ப தொக்கு மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு சாதம் கிளற வராது. இந்த அளவுக்கு வந்து சரியாக இருக்கும். ஏன்னா இந்த பொடி போடுறதுனால நம்மளுக்கு திக்னஸ் தரும். அவ்வளோதான், கிளறியாச்சு. இப்போ நம்ம அடுப்பை அணைச்சிடலாம். இப்போ இதில் வந்து நம்ம தாளித்து கொட்ட வேண்டியது தான். இந்த மாதிரி ஃபஸ்ட் டைம் நம்ம தான் செய்கிறோம்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து தாளிச்சிக்கலாம். அதுக்கு வந்து கடாயை அடுப்பில் வச்சுட்டு உங்கள்கிட்ட நல்லெண்ணெய் இருந்துச்சுன்னா நல்லெண்ணெயே சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து கடலெண்ணெய் நல்லெண்ணெய் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி சேர்க்க போகிறோம். இப்போ நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிருக்கோம். இப்போ வந்து கடலெண்ணெய் வந்து கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கால் கிலோ புளி எடுத்துருக்கிறதுனால கொஞ்சம் கால் லிட்ரு எண்ணெய் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் சரியாக இருக்கும். ஏற்கனவே நம்ம தண்ணியில் வந்து ஒரு ஸ்பூன் ஊற்றிருக்கோம். மொத்தமாக வந்து கால் லிட்ரு எண்ணெய் இருந்துச்சுன்னா சரியாக இருக்கும்.
ம்
அப்போ தான் சாதம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ வந்து எண்ணெய் காயட்டும். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் காஞ்ச உடனே அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. பாருங்கள், கடுகு பொரியுது. இப்போ வந்து வேர்க்கடலையை வந்து ஃபஸ்ட்டு சேர்த்து கொஞ்சம் வறுத்துக்கலாம். வறுத்த வேர்க்கடலை எடுக்காதீங்க, பச்சை வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. பாருங்கள், கடலை வந்து பொரிஞ்சிருச்சு வேர்க்கடலை. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, அது ரெண்டும் பொரிஞ்ச பிறகு அதுக்கப்புறமா மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த உளுந்தும் கடலைப்பருப்பும் வந்து பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ காரம் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. மிளகாய் சேர்த்து ஒரு வதக்கி வதக்கிக்கோங்க. அடுப்பு சிம்மில் தான் இருக்குது. இப்போ வந்து கருவேப்பிலை நல்லா தாராளமாக ஒரு ரெண்டு கொத்து சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து செகண்டு ஹையில் வச்சுட்டு அணைச்சிட்டு இப்போ வந்து நம்ம புளிக்குழம்புல சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. நம்ம புளிக்குழம்புல சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான புளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு பதம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு சாதம் கிளறதுக்கு பெர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ வந்து சாதம் போட்டு நம்ம கிளற வேண்டியது தான். நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வச்சுட்டு மீதியை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ தலை தலைன்னு இருக்குன்னு பாருங்கள். நம்ம வந்து முக்காப்படி சாதம் வந்து எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து இவ்வளோ சாம்பார் எடுத்து வச்சுருக்கோம். பத்தலைன்னா அப்புறம் நம்ம சேர்த்து கிளறிக்கலாம். சாதம் வந்து கொஞ்சம் சூடாக இருந்தால் தான் நம்ம கிளறும் போது நல்லா எல்லா பக்கமும் உரைக்கும். அதனால் கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே சேர்த்து நம்ம கிளறிக்கலாம். இப்போ பாருங்கள், சாதம் கொட்டியாச்சு. பார்த்து பொறுமையாக கொஞ்சம் நல்லா கிளறிக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக கிளறிட்டு உப்பு வந்து டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா இதுலேயே சேர்த்து நம்ம வந்து கிளறிக்கலாம். நம்ம வந்து ஆல்ரெடி உப்பு கொஞ்சம் துடியாகவே தான் போட்டிருக்கோம். அதனால் இது கிளறிட்டு வேணும்னா அப்புறமா நம்ம டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், சாதம் வந்து நல்லா கிளறியாச்சு. டேஸ்ட் பண்ணி பார்த்தா அவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
கடைசிக்கெல்லாம் தாளித்து கொட்டின வாட்டி அந்த சுவை மொறு மொறுன்னு வேர்க்கடலை எல்லாம் டேஸ்ட்டாக இருக்குது. குழம்புல கொதிக்குள்ளே போட்டோம்னா அது கொஞ்சம் சவுக்கு மாதிரி காயிருங்க. இது மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
இதே மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.